இன்றைக்கி இறால் வறுவல் தாங்க செஞ்சுருக்கோம். இறால் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ருசியாக இருந்தது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த சமையல் தான். தொட்டுக்கிறதுக்கு இறால் வறுவல் செஞ்சோம். இது எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க, எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இறால் எடுத்து தனியாக வச்சாச்சுங்க. அடுப்பில் தவா வச்சாச்சுங்க. ஒரு 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை தழை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். தக்காளியும் அரை தக்காளி தாங்க சேர்த்திக்கிறேன், அதிகமாக வேண்டாம். அரை தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி பாதி தக்காளி தாங்க போட்டுக்கிட்டேன். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. ஏன்னா நம்ம கம்மியாக தான் சேர்த்த போகிறோம், அதனால் பொருளெல்லாம் கம்மியாக சேர்த்திக்கலாம். இறால் பாருங்கள், கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். இறால் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா கிளறிக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தி அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. இறால் வேகிற அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. ஊற்றி இதை ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. அப்பப்போ இடையிடையில எடுத்து கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு நம்மளுக்கு வறுவலாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் அடுப்பு கம்மியாக வச்சு வேக வச்சுக்கணுங்க. பாருங்கள், சுண்டை நல்லா வணங்கி வந்துருச்சு. இறால் வறுவலும் ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம பரிமாறிக்கலாங்க. சூடான சுவையான இறால் வறுவல் ரெடி ஆயிருச்சு. பாருங்க, பரிமாறிக்கலாங்க. பரிமாறி டேஸ்ட் பார்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான முறையில் செஞ்சு பார்க்கலாங்க. ரொம்ப ருசியாகவும் இருந்ததுங்க.